மாம்பழமா சாப்பிட்டு உடம்பெல்லாம் சூடா இருக்குமே, ஒரு தர்பூசணியை வாங்கி சாப்பிடுவோம்னு கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வருண பகவானுக்கு கருணை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா தான் இருக்கும் அந்த சைனஸ் ப்ராப்ளமும் தலைவலியும் இல்லாம இருந்ததுன்னா. குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள எங்க மேடம் ஏதோ கஷாயத்தை போட்டுட்டு இருந்தாங்க. நல்ல வேளை அது கஷாயம் இல்ல, டீ தான். லண்டன்ல இருக்கும்போது அடிக்கடி சளி பிடிக்கும், மூச்சு விடுறதுலயும் ப்ராப்ளம் வரும். அங்க இருக்கிற என்னோட அக்கா ஒருத்தங்க இந்த பொடியை தான் தேன்ல குழைச்சு தருவாங்க, பாட்டிலையும் கொடுத்து விட்டுருவாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த பொடியோட இன்கிரீடியன்ஸ் வாங்கி நாங்க திரிச்சுக்கிட்டோம். அது எங்க எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகும். சளி இருமல் இருக்கும்போது சாயங்கால நேரத்துல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதை தேன்ல குழப்பி சாப்பிடுவோம். மற்றபடி மழை நேரங்கள்லயோ சின்ன சின்ன தும்மல் போடும்போதோ இதை டீல கொஞ்சோண்டு சேர்த்துப்போம். இஞ்சி போட்டு டீ போடுறதுனால இதை கொஞ்சோண்டு தான் சேர்த்து போட்டிருக்கோம். இஞ்சி போடாட்டினா இதை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனா இதை தேன்ல குழைச்சு மருந்தை சாப்பிடுறது தான் நல்லது. அஞ்சு மருந்து படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சித்திரத்தை இதுல இருக்கு. சித்திரத்தை கொரோனா காலகட்டத்துல அதிகமா பேசப்பட்ட ஒரு மருந்து பொருள். கை மருந்துகள் எல்லாமே மருத்துவரோட ஆலோசனை இல்லாம எடுத்துக்கிறதுனால அளவா தான் எடுத்துக்கணும். இல்லாட்டினா பாட்டி வைத்தியம் பாயாச வைத்தியம் ஆயிடும்.
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.